ஹாய், படிப்பு யூடியூப் சேனலில் அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வேலைவாய்ப்பு திட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு ஸ்டார்ட் அப் மற்றும் புத்தாக்க இயக்கம் அப்படின்னு ஒரு திட்டம். Tamil Nadu start up and innovation mission அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, டான்சிம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது 2021 வந்து தொடங்கப்பட்டது. இதோட வேறு பேர் என்ன அப்படின்னா start up Tamil Nadu start up seed grant fund அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, டான் சீட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? இது 10 ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாய் வந்து வழங்கப்படும். சரிங்களா? இதுதான் இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கமாக இருக்குது. அடுத்து வாழ்ந்து காட்டுவோம் திட்டம். இது தொடக்கம் எப்போ அப்படின்னா 7 பிப்ரவரி 2022 உருவாக்கப்பட்டது. தமிழ்நாடு ஊரக புத்தாக்க திட்டம் என்ற பேரில் வந்து செயல்பட்டு வருது. இது வந்து என்னன்னா வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. சரிங்களா? இதோட நோக்கம் ஊரக பகுதியில் வாழும் மக்களோட வருமானத்தை உயர்த்துறது. இதுக்கு நிதியுதவி யார் கொடுக்குறா அப்படின்னா உலக வங்கி கொடுக்குறாங்க. அடுத்து நான் முதல்வன் திட்டம். திட்டம் தொடக்கம் எப்போ அப்படின்னா 1 மார்ச் 2022. எங்கே தொடங்கி வச்சாங்க அப்படின்னா கலைவாணர் அரங்கம் சென்னையில் வந்து தொடங்கி வச்சாங்க. இதோட நோக்கம் மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு மற்றும் திறன் பயிற்சி வழங்குதல். சரிங்களா? இதோட ஏஜ் லிமிட் எவ்வளோ அப்படின்னா 18 வயதுலேருந்து 25 வயது வரை இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு 10 லட்சம் இளைஞர்களுக்கு ஆண்டுக்கு 10 லட்சம் இளைஞர்களுக்கு வந்து திறன் மேம்பாட்டு பயிற்சி வழங்கணும். சரிங்களா? 2030க்குள் 1 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை அடையணும். 2020க்குள்ள 2 மில்லியன் இளைஞர்களில் திறன் மேம்பாட்டை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது கவர்மெண்ட் எந்த நிறுவனத்தோட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க அப்படின்னா HCL நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க.